நாங்கள் இன்றைக்கி ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu சேனலுக்கு. எங்கே வந்திருக்கோம்னா பாருங்கள், சரியான மழைங்க. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் வெறிச்சிருக்கு, செம்ம காற்று. பா நல்லா சுற்றி சுற்றி இங்கே வந்து எனக்கு ஃபோனில் கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது, பட்டு ரொம்ப இருட்டாக இருக்குது. அது வெளில சொல்ல முடியாத அளவுக்கு. இதில் நான் கொஞ்சம் தெரியுறான்னு தெரில, பட் மழை வந்துட்டுருக்கு. உங்கள் ஏரியாவில் எப்படின்னு சொல்லு. சச்சி, இது என்ன புயல் இது? ஆ
சாந்தி வீட்டுக்கு திட்டுவாங்க, திட்டு
டிட்வா சொல்லு. did டிட்வா புயல்.
சச்சு, புயல் பேர் சொல்லு.
டிட்வா டி
திட்டு திட்டுவாங்க
ம்
டிட்வா.
திட்டுவாங்க.
ஓ, டிட்வா புயலா?
ஆ
மழை வந்துடுச்சே,
மழை வந்துச்சே,
வீட்டுக்கு ஓடுங்க, மழை வந்துடுச்சு. ஆமா, மறுபடியும் சாரல் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இங்கே பாருங்க. மழை வர ஆரம்பிச்சிட்டு, அதாவது வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பிரேக் எடுத்து மறுபடியும் வந்துருச்சு. உங்கள் ஏரியாவில் மழை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள், சரிங்களா? அங்கே பாருங்க, நல்லா மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இங்கே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா மழை பெய்யுது.
அப்பா அப்போ துணி போடுமா?
ம்.
துணி துணி.
சச்சு இது ரெண்டாவது பேர் மிஷான் போட்டானே போனாட்டி.
ம்.